தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரத்திலே சாரி பதினாறாம் அதிகாரத்திலே பவுல் அங்கே சீலாவும் சிறைச்சாலையிலிருந்து தெய்வத்தினால விடுவிக்கப்படுவதைக் கண்ட அந்த அதிகாரி ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது அவர் சொல்றாரு, அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லி போட்டு அவர்கள் விசுவாசிக்கத்தக்கதாக, இந்த அதிகாரி விசுவாசித்தான். இவன் பார்த்தான், தேவனுடைய வல்லமையை பார்த்தான், தேவனுடைய மகிமையை பார்த்தான், தேவன் செய்கிற அற்புதங்களை பார்த்து இவன் விசுவாசித்தான். இப்படிப்பட்டவனுக்கு அவர் சொல்றாரு, கர்த்தருடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் சொல்லி போட்டு இவன் விசுவாசித்தான், வீட்டார் விசுவாசிக்கவில்லை. ஆகவே பவுல் அங்கே அந்த வீட்டாரும் விசுவாசிக்கத்தக்கதாக அவர்களுக்கு சத்தியத்தை போதிக்கிறார். நேற்றைய தினத்துல சொன்னா சத்தியத்தை அந்த வீட்டாருக்கு அவர் போய் போதிக்கும் போது அவர்களும் அங்கு விசுவாசித்து குடும்பமாக அன்று ராத்திரியிலே அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்று முப்பத்தி மூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம். இப்ப வாக்கு தத்தங்களை புடிச்சு வச்சு கொண்டு அதை ஜெபிக்கிறது இல்லை, எந்த பிரயோஜனமும் வராது, கிடைக்காது, நடக்காது. வாக்கு தத்தங்களை பிடித்து அதை நம்பி அதை விசுவாசிச்சு அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிரிகை செய்யணும், வாழணும். அதான் முக்கியம். இங்க அதைத்தான் அந்த அதிகாரி செய்தாரு, பவுலும் செய்தார். வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டு அவர் நிப்பாட்டல்ல, அதற்குரிய காரியங்களை அவர் செய்தார். இதை நாங்க எங்களுடைய வாழ்க்கையில செய்யணும். அநேகர் அநேக வாக்கு தத்தங்களை புடிச்சு வச்சு கொண்டு அது நடக்குமென்று அதை வாக்கு தத்தத்தை மட்டும் வச்சு ஜெபிக்கிறது, தேவனுடைய அந்த வார்த்தைகளை மட்டும் ஜெபிக்கிறது, ஆனா அதன்படி கிரியை செய்கிறது இல்லை. இந்த வாக்கு தத்தம் எங்களுடைய வாழ்க்கையில நடக்கத்தக்கதாக நாங்க வாழுகிறதல்ல.
அப்படி இருக்கும்போது வாக்குத்தத்தங்கள் வார்த்தையாகவே ஜெபமாகவே போயிட முடியும். வாழ்க்கையில அதை காண முடியாது. தேவன் செய்ய மாட்டார். எல்லா வாக்குத்தத்தங்களுக்கும் வேதத்துல நிபந்தனைகள் உண்டு. நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் உண்டு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது சகலதும் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எல்லாம் தருவார் ஆண்டவர், எல்லாம் தருவார் என்று ஜெபிக்கிறோமே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியையும் தேடுகிறோமான்னு கேட்டா கிடையாது. எங்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு. அநேக கிறிஸ்தவருடைய வாழ்க்கை வாக்கு தத்தத்தை ஒரு கலண்டர்ல வாசிக்கிறது, அதை அந்த நாளுக்கு எடுத்துக்கொள்ளுகிறது, அதை சொல்லுகிறது, பிரசங்கிக்கிறது, வாக்கு தத்தங்களை ஒட்டுகிறது, வீடு வழிய சுவர் வழிய தொங்க போடுகிறது ஒழிய அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக வாழுகிறோமா, வசனத்தின்படி கிரியை செய்கிறோமான்னு கேட்டா தொண்ணூத்தி ஒன்பது வீதம் இல்லை. இதான் பதில். அதால அது நடக்கிறது இல்லை, நடக்க போறதும் இல்லை. ஆபிரகாம் ஆண்டவர் வாக்கு தத்தம் கொடுத்தாரு, நடத்தினாரு. காரணம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்து அந்த வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர் வாழ்ந்தார். தாவீது ராஜா ஒவ்வொருத்தரா சொல்ல முடியும். ஆனா நாங்க வாக்கு தத்தத்தை மட்டும் வச்சுக்கொள்ளுவோம், வாழ்க்கையில அது இருக்காது. அது சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக வாழுகிறது கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா இந்த அதிகாரி விசுவாசித்தான், வீட்டாரும் விசுவாசிக்கத்தக்கதாக பவுல் அங்கே போதிக்கும்படியாக அழைத்து கொண்டு போகிறான். வீட்டாருக்கும் போதிக்கிறாரு, அவர்களும் விசுவாசித்து அனைவரும் ஞானஸ்தானம் பெற்றாங்கன்னு இருக்கு. இப்படி வாழ ஆவியானவர் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.